சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு தை அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடியது என்ன, செய்யக்கூடாதது என்ன, இதை பத்தி தான் பார்க்க போறோம். பித்ரு கடனை நிறைவேற்றினா நன்மைகள் வளரும்னு சிவபெருமான் ஸ்ரீராமர்கிட்டயே சொல்லி இருக்கிறாரு. முன்னோர்களை நினைச்சு மாதந்தோறும் அமாவாசை தினங்கள்ல ஒவ்வொருத்தங்களும் அவங்களோட மறைஞ்ச முன்னோர்களுக்கு படையல் போட்டு காகத்துக்கு படைச்சு சாப்பிடுவாங்க. இது நடைமுறையில இருந்தாலும் அதுல ஆடி அமாவாசை, புரட்டாசியில வரக்கூடிய மகாலய அமாவாசை, தை அமாவாசை இந்த மூன்றும் முக்கியமானதா கருதப்படுது. ஆடி அமாவாசை அன்னைக்கு பித்ருலோகத்துல இருந்து பூலோகத்துக்கு புறப்பட்டு வர்ற நம்மளோட முன்னோர்கள் மகாலய அமாவாசையில நம்ம வீட்டு வாசல்ல உணவுக்காக நின்னு நாம படைக்கிற உணவுகளையும் நாம கொடுக்கிற தர்ப்பணத்தையும் ஏத்துக்குவாங்க. அதுக்கப்புறமா அவங்க தை அமாவாசையில மறுபடியும் பித்ருலோகம் புறப்பட்டு செல்றதா சொல்லப்படுது. தை அமாவாசை அன்னைக்கு பித்ருலோகம் புறப்படுற நம்மளோட முன்னோர்களுக்கு தாகம் அதிகமா இருக்கும். அதனால அன்றைய தினம் நீர்நிலைகள்ல நம்மளோட முன்னோர்களுக்கு எள் தண்ணீர் தெளிச்சு தர்ப்பணம் கொடுக்கணும். இதனால அவங்க ரொம்ப சந்தோஷமாகி நமக்கு ஆசையை வழங்குவாங்க. பித்ருக்களோட சாபத்துக்கு நம்ம ஆளாகிட்டோம்னா தெய்வத்தால கூட கருணை காட்ட முடியாதுன்னு சொல்லுது கருட புராணம். அதனால தை அமாவாசை திதி அன்னைக்கு ஆறு, கடல் இந்த மாதிரி நீர்நிலைகள்ல நீராடிட்டு முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படையல் வச்சு தர்ப்பணம் செஞ்சு விரதத்தை கடைபிடிக்கணும். சாதத்தை பிடிச்சு ஆறு பிண்டங்கள் வச்சு எள், தண்ணீர், தர்ப்பை கொண்டு அவங்கள ஆராதிக்கணும். தாத்தா, தந்தை, முப்பாட்டன்கள், தாய், பாட்டி, கொள்ளுப்பாட்டி இவங்க எல்லாருக்கும் நாம ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான கடமை தான் இது. இந்த ஆறு பிண்டங்களையும் ஒன்றா இணைச்சு காகத்துக்கு வைக்கிறப்போ அது சாப்பிடுறது மூலமா நம்மளோட முன்னோர்களுக்கு அந்த ஆகாரம் செல்றதா ஐதீகம். இந்த தர்ப்பணமானது பித்ருகளுக்கு ஏதாவது குறைகள், கோபங்கள் இருந்ததுன்னா அவங்களோட மனசை குளிர செஞ்சு நம்ம குடும்பத்துல அசம்பாவிதங்கள் எதுவுமே நடக்காதபடி காக்கும். பித்ரு கடனை நிறைவேற்றினா நன்மைகள் வளரும்னு சிவபெருமான் ஸ்ரீராமர்கிட்ட சொல்லி இருக்கிறாரு. அதனாலதான் வனவாச காலத்துல இருந்தப்போ தன்னோட தந்தைக்கு செய்ய முடியாத தர்ப்பணத்தை சீதையை மீட்டு வந்ததுக்கு அப்புறமா ராமேஸ்வரத்துல வச்சு ராமபிரான் செஞ்சார். அது போல தனக்காக உயிர் நீத்த ஜடாயுன்ற கழுகரசனுக்கும் மகன் ஸ்தானத்துல இருந்து இறுதி சடங்குகளை செஞ்சு தர்ப்பணம் கொடுத்தாருன்னு சொல்லுது புராணங்கள். தை அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடியவை என்னலாங்கிறத பத்தி பார்ப்போம். தை அமாவாசை தினத்துல முன்னோர்களை நினைச்சு தர்ப்பணம் கொடுக்கணும். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து முன்னோர்களோட படத்தை வடக்கு இல்லைன்னா தெற்கு திசையில வச்சு அதுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை சூட்டணும். படத்துக்கு முன்னாடி முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள், அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான உணவுகளை படைச்சு குத்து விளக்கேற்றி வைக்கணும். தை அமாவாசை முன்னாடி தினத்துல கோதுமை தவிடு, அகத்திக்கீரை இது எல்லாத்தையும் ஊற வச்சு அதை அமாவாசை அன்னைக்கு பசுவுக்கு தானமா நீங்க கொடுக்கணும். செய்யக்கூடாதவை என்னலாங்கிறத பத்தி பார்ப்போம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு வீட்டுல வழிபாடு செஞ்சு முடிக்கிற வரைக்கும் வீட்டுல தெய்வ சம்பந்தமான பூஜைகளை ஒத்தி வைக்கிறது நல்லது. தர்ப்பணம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை நீங்க செய்யலாம். அமாவாசை தினங்கள்ல மாமிசம் சாப்பிடக்கூடாது. தர்ப்பணம் செய்யறப்போ கருப்பு இல்ல மத்தவங்க கிட்ட இருந்து கடன் வாங்கக்கூடாது. நீர்ல இருந்துட்டே கரையில தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதே மாதிரி கரையில இருந்துட்டு நீர்லயும் தர்ப்பணம் செய்யக்கூடாது. கிழக்கு திசையை பார்த்தபடி அமர்ந்துதான் தர்ப்பணம் செய்யணும். அன்றைய தினம் வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது. இன்னும் அமாவாசை பற்றின பதிவுகள் நிறைய வீடியோக்கெல்லாம் நம்ம சேனல்ல இருக்கு. நேரம் இருந்து அதையும் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.